பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, கழக தேர்தல் அறிக்கை வந்துடுச்சு, கொஞ்சம் படிச்சு பாருங்க. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, தலைவர் தளபதி கரத்தை வலுப்படுத்திட வாக்கு தாருங்க. குடிசைகளில்லா நிலை நீக்க கலைஞர் வீட்டு வசதி திட்டம், நூறு நாளில் உங்கள் குறையை தீர்க்கும் அழகான சட்டம். ஆட்டோ வாங்கிட மானியமாக பத்தாயிரமும் உண்டு. சேலம் மதுரை திருச்சி நெல்லையில் மெட்ரோ ரயில் திட்டம் உண்டு. குடியுரிமை திருத்த சட்டம் திரும்ப பெற மத்திய அரசிடம் வலியுறுத்தல். பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, கழக தேர்தல் அறிக்கை வந்துடுச்சு, கொஞ்சம் படிச்சு பாருங்க. பேருந்துகளில் பெண்களுக்கு இலவசமான பயணம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, சிலிண்டருக்கு மானியம். முப்பது வயதுக்கு உட்பட்டோருக்கு கல்வி கடன்கள் ரத்து, நீட் தேர்வு ரத்து, மருத்துவ படிப்பில் இந்திய ஒதுக்கீடு ரத்து. தமிழர்களுக்கே தமிழகத்திலே வேலை வழங்கும் சட்டம் உண்டு. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, தலைவர் தளபதி கரத்தை வலுப்படுத்திட வாக்கு தாருங்க. அரசு பெண் ஊழியர் பேரு கால நிதி இருபத்தி நான்கு ஆயிரம், அரசு வேலையில் பெண்களுக்கு நாற்பது சதவிகித சட்டம். நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாளாக மாற்ற திட்டம். மசூதி தேவாலயங்கள் சீராக்க தலா இருநூறு கோடி, இந்து ஆலயங்கள் சீரமைத்திட ஆயிரம் கோடி ஒதுக்கீடு. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, கழக தேர்தல் அறிக்கை வந்துடுச்சு, கொஞ்சம் படிச்சு பாருங்க.
சிறுவணிகர்களுக்கு வட்டி இல்லாமல் பதினைந்தாயிரம் உதவி. முதியோர் உதவி தொகை ஆயிரத்து ஐநூறாக உயர்வு. சொத்து வரி அதிகமாகாது என்ற உயர்வான சட்டம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் திட்டம். ஐநூறு இடங்களில் கலைஞர் உணவகம் ஏழை பசி நீக்கும் திட்டம் இது. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, தலைவர் தளபதி கரத்தை வலுப்படுத்திட வாக்கு தாருங்க. மகளிர் சிறு தொழில் தொடங்கிட கடனாய் வட்டியின்றி ஐம்பது ஆயிரம். மகளிர் சுய உதவி வங்கி கடன்கள் தள்ளுபடி செய்யும் திட்டம். கடல் நீர் தன்னை குடிநீராக மாற்றும் கருணை மிகு சட்டம். நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் முன்னூறு யூனிட்டாய் திட்டம். விவசாயி கடன் முழுவதுமாக தள்ளுபடி செய்யும் திட்டம் உண்டு. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, கழக தேர்தல் அறிக்கை வந்துடுச்சு, கொஞ்சம் படிச்சு பாருங்க. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, தலைவர் தளபதி கரத்தை வலுப்படுத்திட வாக்கு தாருங்க.
உரிமை மீட்கவா உடன்பிறப்பே. வாக்களிப்பீர் உதயசூரியன்.
பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, கழக தேர்தல் அறிக்கை வந்துடுச்சு, கொஞ்சம் படிச்சு பாருங்க. பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, தலைவர் தளபதி கரத்தை வலுப்படுத்திட வாக்கு தாருங்க. குடிசைகளில்லா நிலை நீக்க கலைஞர் வீட்டு வசதி திட்டம். நூறு நாளில் உங்கள் குறையை தீர்க்கும் அழகான சட்டம்.
ஆட்டோ வாங்கிட மானியமாக பத்தாயிரமும் உண்டு. சேலம், மதுரை, திருச்சி, நெல்லையில் மெட்ரோ ரயில் திட்டம் உண்டு. குடியுரிமை திருத்த சட்டம் திரும்ப பெற மத்திய அரசிடம் வலியுறுத்தல். பெரியோரே, தாய்மாரே, கொஞ்சம் நில்லுங்க. கழக தேர்தல் அறிக்கை வந்துடுச்சு, கொஞ்சம் படிச்சு பாருங்க. பேருந்துகளில் பெண்களுக்கு இலவசமான பயணம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, சிலிண்டருக்கு மானியம்.
இந்திய கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக என்னை ஆதரித்து நடைபெறுகின்ற காலையிலே இருந்து நடைபெறுகின்ற கூட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக வருகின்றிருக்கின்ற தளபதி பஸ் அப்படின்னு சொல்ல, என் பஸ் எப்ப டிக்கெட் ஓனர் பஸ் டிரைவர் ஓனர்கிட்ட டிக்கெட் வாங்க மாட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டில் ஓடுற டவுன் பஸ்னா நீங்க தான் ஓனர், ஓனர்கிட்ட டிக்கெட் வாங்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஆட்சி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், இந்த மகளிர் குழு கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணணும். நீங்க பாருங்க, ரோஜா குழு, மல்லிகை குழு, கனகாம்பரம் குழு, இந்த கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுமா இல்லையா? நீங்க வாங்கி நீங்க செலவு பண்ற பொழுது என் அன்பு தங்கச்சிங்க சகோதரிகள் எல்லாம் கஷ்டப்படக்கூடாது, சொசைட்டிக்காரன் உங்களை போட்டு வாட்டுறான்னு சொல்லி நினைத்த தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் எங்கள் சகோதரிகள்லாம் நான் கட்டுறேன் பணம்னு சொல்லி கட்டிட்டு இந்த லோனை எல்லாம் தள்ளுபடி செய்தாரே தளபதி மு க ஸ்டாலின், அவருடைய சின்னம் தான் உதயசூரியன் நிற்கிறது. இதுக்கெல்லாம் மேல மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆயிரம் ரூபாய். அதை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு ஊர்ல ஐநூறு பேர் இருக்கிறாங்க, நானூத்தி எண்பது நானூத்தி தொண்ணூறு பேர் கொடுத்துட்டோம். ஒரு பத்து பேர் விடுபட்டு போச்சு. ஏன்னா சக்கரை சரியா வைக்கல, பேங்க் பாஸ்புக் சரியா வைக்கல, ஆதார் கார்டை சரியா வைக்கலன்னு சொல்லி விட்டு போச்சு. அதையும் நாங்கள் லிஸ்ட் எடுத்து மாவட்ட ஆட்சியரிடத்துல இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகள் நாங்கள் அனுப்பி இருக்கின்றோம். அதுவும் தேர்தல் முடிஞ்ச உடனே வந்துடும். எவ்வளோ? மாசம் ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கிடைச்சிடும். தேர்தல் முடிஞ்ச உடனே அது இப்போ ஏற்று அது பொறுப்பேற்றுக்கூடிய வாங்கிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அது ஞாபகம் தெரியும், நான் வாங்கி தரேன். அப்புறம் நான் சொல்லிட்டு போறாரு நான் மாவட்ட செயலாளர், இந்த ஊர் எல்லா ஊருக்கும் நான் அடிக்கடி நிகழ்ச்சிக்கு வரேன், திருமணத்துக்கு வரேன். உங்க வீட்டுக்கார கட்சிக்காரர் தான் போய் கேளுங்க, மாவட்ட செயலாளர் அடிக்கடி வர்றாருன்னா வருவார் தான் சொல்லுவார், அடிக்கடி வர ஊருன்னு. எனவே இப்ப நீங்க உங்க வீட்டுக்கார கல்யாணம் உங்க அப்பா கல்யாணம் பண்ணிட்டு கொடுக்குறாரு, மகராஜ் எப்ப நான் என்னோட கையத்துல என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் நாட்டுல, உங்க அண்ணன் எப்படா ஒருத்தன் நம்ம வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிற அந்த நாட்டுல உங்க அண்ணன் உங்க வீட்டுக்கு வந்தா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாரா? நேற்று முந்தைய உங்க அண்ணன் உங்க வீட்டுக்கு அண்ணன் வந்தாரா?
கை தூக்கு, உங்க அப்பா வந்தாரா? வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போறாரு. என்னம்மா வச்சுக்கமா செலவு பொண்ணு. ஆப்பா போய் வருமானு காபி சாப்பிட்டு போடுவார். ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டா உங்க கையில நூறு இரநூறு ரூபாய் வைக்கணும். நான் போய் வருமானு போடுறேன். அப்பா அவங்க கையில அண்ணன் இருக்கிற யார்கிட்ட மாசம் மாசம் நீ யார் கையும் ஏந்தாதம்மா, உன் பையன் கையை பார்க்காத, உங்க வீட்டுக்காரங்கிட்ட போய் கையேந்தி நிக்காத, நான் தானே என் தங்கச்சிக்குன்னு சொல்ற தலைவர் தான் தளபதி மு க ஸ்டாலின். ஆயிரம் ரூபாய் அவர் கூட என்ன சொன்னார், என் கையேந்தி நீ நிக்காத, உன் அக்கௌண்ட்ல அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்புற தலைவர் தான் நாம் பெற்றிருக்கின்றோம். அவர் சின்னம் தான் உதயசூரியன். நல்லா புரிஞ்சுக்கணும். போறீங்களா? உதயசூரியன் ஓட்டு போறீங்களா? மாதம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து பெற வேண்டும். இல்லாதவர்களும் வாங்கி தருகின்ற பொறுப்பு என்னது? இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் என்னை டெல்லிக்கு அனுப்ப வேண்டும். அப்போதுதான் கேஸ் விலை குறையும், அப்போதுதான் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாள் ஆக்கப்படும் என்பதை உணர்ந்து உங்கள் சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம். போடுங்களா? நம்பி போலாம்ல? நம்பி எங்க வீட்டுக்கு போவா, டெல்லி அனுப்புறீங்களா? டெல்லி. இப்ப எங்க வீட்டுக்கு போறேன், அடுத்த மாசம் டெல்லிக்கு போறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பி வணக்கம் சொல்லு.
வணக்கம், என் பேர் பப்பிதா. மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் மாதம் எங்களுக்கு கரெக்டாக கிடைக்குது. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம் கிடைக்குது. அதே போல் ஃப்ரீ பஸ்ஸு கலைஞர் மூலியமாக தான் எங்களுக்கு கிடைக்குது. அதனால எங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கு தான்.
வணக்கம். ஆரணி தொகுதியின் பாராளுமன்ற வேட்பாளர் அண்ணன் தரணிவேந்தன் அவர்கள் வாக்கு சேகரிக்க ஆரணி மேற்கு ஆரணி வடக்கு ஒன்றிய உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க இன்று வந்தபோது இளைஞரணி சார்பாக, வடக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக முப்பது வண்டியில் அறுபது இளைஞரணி நண்பர்கள் வெள்ள சீருடையில் வாக்கு சேகரிக்க உடன் வந்து இன்று கூட வந்திருக்கிறோம்.
இன்று ஆரணி பாராளுமன்ற தொகுதி எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களுக்கு இளைஞரணி சார்பாக ஓட்டு சேகரித்து நடைபெற்றது. அனைத்து இளைஞரும் கலந்து கொண்டு காலை முதல் வாக்கு சேகரி தீவிர தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. கலந்து கொண்ட அனைத்து இளைஞர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியோரே தாய்மாரே கொஞ்சம் நில்லுங்க, தலைவர் தளபதி கரத்தை வலுப்படுத்திட வாக்கு தாருங்க.
உரிமை மீட்க வா உடன்பிறப்பே. வாக்களிப்பீர் உதயசூரியன்.